இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது குற்றாலத்தோட சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்க்கலாங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பிருந்தே தமிழக கலாச்சாரம் மற்றும் இலக்கிய வரலாற்றில் இடம்பெற்ற முக்கிய ஸ்தலமாக குற்றாலம். குற்றாலத்தில் ஆர்ப்பரித்து அருவியாய் விழும் தண்ணீருக்கு மிக பெரிய மருத்துவ குணம் உள்ளதாக மருத்துவர்களும் வரலாற்று ஏடுகளும் கூறுகின்றன.
புதிதாக ஆற்று நீரிலோ அருவி நீரிலோ குளித்தால் ஜலதோஷம் ஏற்படும். தொடர்ந்து ஒரு வாரம் வரை மூக்கை உறிஞ்சியவாறு நடமாட வேண்டும். மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் இதில் குற்றாலம் மட்டும் விதிவிலக்கு. இந்த அருவியில் ஒரு நாள் முழுவதும் குளித்தால் கூட உடம்பிற்கு ஒன்றும் ஏற்படாதது என்பது மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மையும் அதிசயம் கூட. அந்த அளவு மருத்துவ குணம் நிறைந்ததும் அரிய வகை மூலிகை கலந்ததாகும். குற்றால நீர் கடந்த ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு கிழக்கிந்திய கம்பெனியர்களால் நிரூபிக்கப்பட்ட மருத்துவ கமிட்டி இந்த அருவிகளை பற்றி ஆராய்ந்து இந்த பகுதியில் நிலவும் ஒருவித காற்றும் உடலுக்கு இதமளிக்கிறது. இந்த அருவிகளில் நீராடினால் நோயாளிகள் குணமடைந்து உடல் நலம் பெறுகிறார்கள். அதற்கு முக்கிய காரணம் குற்றால நீர்தான் என கண்டறியப்பட்டுள்ளன. குற்றால மலையில் மருத்துவ குணங்கள் நிறைந்த முக்கியத்துவமான மூலிகைகள் சுமார் ரெண்டாயிரத்திற்கு மேல் உள்ளனவாகும். மழைநீர் இந்த மூலிகைகளை தழுவி அருவியில் கலப்பதாலே அத்தனை சிறப்பு. இயற்கை எழில் கொஞ்சி விளையாடும் இந்த செண்பகவன சீமையில் உள்ள அருவிகளில் குளித்து மகிழ்ந்திட பல நாடுகளிலிருந்து வரும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதுகிறது. குற்றாலத்தில் மெயின் அருவி, பழைய குற்றால அருவி, தேன் அருவி, ஐந்தருவி, செண்பகாதேவி அருவி, புலியருவி, சிற்றருவி, பழத்தோட்ட அருவி என எட்டு அருவிகள் இருக்கின்றன. தேனருவி திரிகுடா மலையிலிருந்து உருவாகும் சிற்றருவி மலையின் மேல் நூறடி உயரத்திலிருந்து விழுகிறது. தேனருவி இந்த அருவிகளில் பாறைகளில் அதிகளவு காட்டுத் தேன்கள் உண்டு. மலையின் அடிவாரமான மெயின் அருவிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் அடர்ந்த காட்டு பகுதியில் பயணிக்க வேண்டும். இந்த அருவிக்கு செல்வது மிகவும் அபாயகரமானது என்பதால் பெண்கள் செல்ல அனுமதி மறுக்கப்படுகிறது. செண்பகாதேவி அருவி தேன் அருவியிலிருந்து இரண்டரை கிலோமீட்டர் தூரம் கீழ் நோக்கி ஆறாக ஓடி வந்து முப்பது அடி உயரத்தில் அருவியாக கொட்டுகிறது. இங்குள்ள செண்பகாதேவி அம்மன் கோவிலில் குறிப்பிட்ட விசேஷ தினத்தன்று மஞ்சள் மழை பெய்வதுண்டு. இந்த மெயின் அருவி பார்த்தீங்கன்னா தேனருவி, செண்பகாதேவி அருவி ஆகிய இரண்டு அருவிகளுக்கு கீழே இரண்டரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த அருவி சுமார் இருநூத்தி எண்பத்தி எட்டு அடி உயரத்திலிருந்து பொங்குமா கடல் வரை ஆழமான ஒரு துறையில் விழுந்து பொங்கி படர்ந்து விழுகிறது.
இந்த ஐந்தருவி பார்த்திங்கன்னா பேரருவிக்கு அருகில் சுமார் நாலு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த அருவி உள்ளது. திரிகுடா மலையின் உச்சியிலிருந்து உருவாகி சிற்றாற்றின் ஒரு பிரிவில் பல கிலோமீட்டர் காடுகளில் ஓடை வழியாக ஓடி வந்து நாற்பது அடி உயரத்திலிருந்து ஐந்து கிளைகளாக பிரிந்து பறந்து விழுகிறது.
பழத்தோட்ட அருவி ஐந்து அருவிக்கு மேல் சுமார் ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இங்கு முக்கிய பிரமுகர்களுக்கு மட்டுமே குளிக்க அனுமதி உண்டு. புலியருவி பழைய குற்றால அருவிக்கு செல்லும் பாதையில் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பழைய குற்றால அருவி அழகனாறு என்ற நதியிலிருந்து வரும் நீர் ஏற்படுத்தியிருக்கும் அருவி இது. சுமார் நூறு அடி உயரத்திலிருந்து இந்த அருவியின் தண்ணீர் கொட்டுகிறது. திருநெல்வேலி அருகே உள்ள அழகிய மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் குற்றாலம் தென் தமிழகத்தின் பிரபலமான சுற்றுலா தலமாகும். இது மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் கடல் மட்டத்திலிருந்து நூற்றி அறுபது மீட்டர், அதாவது ஐநூற்றி இருபது அடி உயரத்தில் அமைந்துள்ள இயற்கை எழில் சூழ்ந்த பிரதேசமாக விளங்குகிறது. இந்த குற்றால பகுதியில் உள்ள மலைகளை சுற்றி பல அருவிகள் உள்ளன. ஆனாலும் இந்த அருவிகளில் ஆண்டு முழுவதும் தண்ணீர் விழுவது இல்லை. இங்கு அண்டை மாநிலமான கேரளாவில் தென்மேற்கு பருவமழை துவங்கும் காலமான ஜூன் முதல் செப்டம்பர் வரை தகுந்த பருவ கால சூழ்நிலை நிலவுகிறது.